வணக்கம் உறவுகளே. விவசாய காட்டுக்கு போயிருந்தேன். கோடை காலத்தில் கொத்து கொத்தான காளான்கள் அதிசயமாக இருந்தது. மழைக்காலங்களில் காளான் வருவது இயற்கை. நேற்று பெஞ்ச மழைக்கு முளைத்த காளான்னு கிண்டல் பண்ணதை கேள்விப்பட்டிருப்போம். அதை விட மின்னல் வெட்டணும். மின்னல் வெட்டினா தான் மின்னல் காளான் விட சொல்லுவாங்க இதை. மழைக்காலங்களில் அதிசயமாக ஒன்று ரெண்டு அதிகமாக ஐந்து காளானுக்கு மேலே இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல நாற்பத்தஞ்சு வருஷ காலத்தில். ஆனால் தென்னந்தோப்புக்கு கீழே கோடை காலத்தில் குத்து குத்தா கிலோ கணக்கில் காளான் கிடைஞ்சது. குடைக்காளான், சாப்பிடக்கூடிய குடைக்காளான் அதிசயமாக இருந்தது. அது ஒரு நாள் இல்லை, மறுநாள் போல் அதே மாதிரி கிடச்சிது. முதல் நாள் நாலு பேருக்கு சமைக்கிறதுக்கு மறுநாள் நாலு வீட்டுக்கு சமைக்கிற அளவுக்கு தாராளமாக கிடச்சிது. அதிசயமாக இருந்தது. யூடியூப்பில் தேனி பக்கத்தில் கும்பல் கும்பலாக வச்சுருந்தாங்க. அதிசயமாக இருந்துச்சு, எப்படி ரத்தனைலாம் கிடைக்குமா அந்த மாதிரி. அதே மாதிரி எங்கள் க வயலில் கிடைச்சது ஒரு அபூர்வமாக இருக்குது, அதிசயமாக இருந்தது. இயற்கையில் மின்னல் வெட்டும்போது முளைக்கக்கூடிய இரண்டு வகை காளான்கள் உண்ணக்கூடியது. குடைக்காளான் அல்லது நாய் குடைக்காளான் வாங்க. சிறிய குழந்தையின் கை வட்டத்திலிருந்து பெரியவங்களுடைய கை உள்ளங்கை அளவுக்கு வட்டமாக இருக்கும். அதிசயமாக ஒரு சில இடங்களில் கால் கிலோவிலிருந்து இரண்டு கிலோ மூன்று கிலோ கூட கிடைக்கும். அது அதிசயமாக இருக்கும். ஆனால் பளிச்சுன்னு வெள்ளையாக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடலாம். மற்ற நிறங்களில் இருக்கிறது விஷமாக இருக்கும், கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சாம்பல் நிறம், கருப்பு நிறம், மஞ்சள், பழுப்பு, பச்சை கலந்தது, சிவப்பு, இப்படி பல வண்ணங்களில் இருந்தாலும் கண்டிப்பாக சாப்பிடுவதற்கு உகந்தது அல்ல. விஷக்காளான்கள், உணவு காளான், விஷக்காளான், மருத்துவத்துக்கு தயார் பண்ணக்கூடிய மருந்து காளான்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர் அலெக்சாண்டர் பிளமிங் கண்டுபிடிச்சது பென்சிலின்கிற நோய் எதிர்ப்பு சக்தி. கேள்விப்பட்டிருப்பீங்க, பென்சிலின் மருந்து அந்த காளான்கள் தான் கண்டுபிடிச்சது. இயற்கையாக கிடைக்கிறதுல இன்னொரு வகையான குட்டி காளான் வாங்க. எங்கள் ஊரில் தவிட்டு காளான்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நிறம் மங்கலாக இருக்கும், ஆனால் நிறம் பளிச்சுன்னு இருக்கும். புற்றுக்காளான்னு சொல்லுவாங்க. புத்துல கொத்து கொத்தாக வரும், புற்றுக்காளான்னு இருக்கும். அது நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். நெய்க்காளான், தவிட்டு காளான், சிறு காளான், பச்சரிசி மாதிரி வெள்ளையாக இருக்கிறனால பச்சரிசி காளான்னு கூட சொல்கிறாங்க அதை. இப்படி பல ஊருக்கு ஊர் அளவுக்கு அது சிறிய காளான். இயற்கையில் விளையக்கூடிய இரண்டு வகை. இயற்கையை தவிர்த்து மூன்று வகை செயற்கை முறையில் நம் வீட்டுகளில் தயார் பண்ணக்கூடியது சிப்பி காளான், மொட்டு காளான், அது பட்டன் காளான் கூட இன்னொரு பேர் சொல்லுவாங்க. மொட்டு காளான் நம்ம திருவிழாக்கள் ஃபங்க்ஷன்களுக்கெல்லாம் கிராமத்தில் பிரியாணி போடுறாங்களா, காளான் பிரியாணி, அதுதான் மொட்டு காளான். இன்னொன்று பால் காளான். இயற்கையாக இரண்டு காளான், செயற்கை செய்தது ஐந்து வகை காளான். இந்திய அளவில் இரண்டாயிரம் வகையான காளான்கள் இருக்குது. உலக அளவில் பன்னெண்டாயிரம் டு பதினைந்தாயிரம் இருக்கும். இன்னும் கண்டுபிடிக்கப்படாதது கூட இருக்கலாம், எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கக்கூடியதற்கும். சமீபத்தில் போன வருஷம் முந்நூறு வகையான மருத்துவ குணமுள்ள கொடைக்கானலில் கண்டுபிடிச்சதா ஒரு செய்தியும் பார்த்துருப்போம். கறி சுவையில் இருக்கும். இதை சமைச்சு சாப்பிட்டோம்னா கறி சாப்பிடாதவங்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது பல மருத்துவ குணங்கள் உள்ளது. புற்றுநோயை தடுக்கக்கூடியது, வயிற்றுக்கு நல்லது, வயிற்று புண்களுக்கு இது நல்லது. நார்ச்சத்து நிறைய இருக்கிறது. வாழைப்பழத்துக்கு அடுத்து பொட்டாசியம் அதிகம் இருப்பதனால இதய சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கும் அற்புதமானது. கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதுனால மூட்டு வலிக்கு நல்லது, எலும்பு வளர்ச்சிக்கு மூட்டு வளர்ச்சிக்கு நல்லது, சர்க்கரை வரவிடாது, உடல் எடை போட விடாது. குண்டாக இருக்கிறவங்க உடல் குறைய வேணால் குறைக்கலாம். தாய்மார்களுக்கு பால் சுரப்பை தடுக்கக்கூடும். தடுக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிடலாம். பால் ஊட்டுறவங்க ஓரளவுக்கு இதை சாப்பிடாம நிறுத்துறது உத்தமம். இதனுடைய இயற்கை காளான்களுக்கு காலக்கெடு இருபத்தி நாலு மணி நேரம் தான். பறித்து சில மணி நேரங்களில் சமைக்கணும். அப்படி நேரம் ஆயிடுச்சுன்னா புழு வைக்க ஆரம்பிச்சிடும். புழு வச்சுட்டா கண்டிப்பாக சமைக்க வேணாம், கீழே போட்டுடலாம். அப்படி லேசாக கெடுத மாதிரி லேசாக புழு இல்லாமல் கெடுத மாதிரி இருந்துச்சுன்னா வெந்நி சிறிதறி வெந்நி தண்ணி அல்லது உப்பு மஞ்சள் ஏதாவது போட்டு அலசிட்டு சமைக்கிறது உத்தமம். முடிந்த அளவு சீக்கிரமாக சமைக்கிறது முயற்சி செய்ய வேண்டும், நேரம் கடத்தக்கூடாது. மேலும் தங்கள் அறிந்த காளான் சம்பந்தப்பட்ட வகைகள், பெயர்கள், மருத்துவ குணங்கள், வழக்காட்டு சொல்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல விடயத்தில் சந்திக்கிறேன்.